தாய்ப்பால் கொடுக்கறதுனால உங்களுக்கு என்ன நன்மை விளையுது? அழகு கெட்டு போயிடுமா? இல்லை. அன்பும் பாசமும் அந்த குழந்தைகிட்ட ஒரு பிணைப்பாக வளர்றதுக்கு முதல் கருவி தாய்ப்பால் ஊட்டுவது தான். முடிஞ்சால் மூன்று வயசு முடிகிற வரைக்கும் தாய்ப்பால் கொடுங்க. ஓகேவா? மூன்று வயசு வரைக்கும் கொடுக்கலாம். என்ன ஒன்று, ஒரு வயசுக்கு அப்புறம் கொஞ்சம் இணைய உணவு, இட்லியோ பச்சைப்பருப்பு கடைஞ்ச சாதமோ குழந்தைக்கு ஊட்டணும் நெய் போட்டு. ஆனால் தாய்ப்பால் எவ்வளோ காலம் சுரக்குதோ அவ்வளோ காலம் நீங்கள் கொடுக்கணும். அந்த தாய்ப்பால் நீங்கள் ஒழுங்காக கொடுக்குறீங்கன்னா கர்ப்பம் தரிக்கிறது கூட தள்ளி போகும். ஆனால் ஒரு தாம்பத்திய உறவில் அடிக்கடி ஈடுபடுறீங்கன்னா பீரியட்ஸ் ரெகுலராக வரல அப்படின்னு பயப்படாத, போய் செக் மட்டும் யூரின் டெஸ்ட் பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும். பீரியட்ஸ் வரணும்னு அவசியம் இல்லை. ஸோ உங்களுக்கு தாய்ப்பால் கொடுக்கறதுனால மறுபடி கர்ப்பம் தரிக்கிறதும் தள்ளி போகும். குழந்தையோட நோய் எதிர்ப்பு சக்தி மிக பிரமாதமாக வளரும். தாய்ப்பால் வந்துட்டு சுத்தமானது. நீங்கள் புட்டிப்பால் கொடுத்தீங்கன்னா பாட்டில் கழுவணும். ஒரு டப்பா ஐநூறுரூபா விற்கிது, ஒரு வாரத்துக்கு கூட வராது. உங்களோட பணம் வேஸ்ட்டு, எல்லாமே வேஸ்ட்டு. தாய்ப்பால் அப்படி கிடையாது.